அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவுல மிதுன ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி பலனும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நடக்கக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி பலனும் எப்படி இருக்குன்றதை பார்க்க போறோம். குரு பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாசம் பதினஞ்சாம் தேதி பெயர்ச்சி ஆக போறார். ராகு கேது மே மாசம் பதினெட்டாம் தேதி பெயர்ச்சி ஆக போறாங்க. குரு பகவான் இவ்வளோ நாள் மிதுன ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துல இருந்தார், விரயஸ்தானத்துல இருந்தார். இப்போ உங்க ராசி மேலேயே வரப்போறார், ஜென்ம குருவாக வரப்போறார். நிறைய மாற்றங்களையும் முன்னேற்றத்தையும் கொடுக்க போறார். ராகு கேது பத்தாம் இடத்துல இருந்த ராகு தொழிலில் நிறைய மாற்றங்களை செய்த முன்னேற்றம் அடைய வைத்த ராகு பகவான் ஒன்பதாம் இடத்துக்கு போறார். நாலாம் இடத்துல இருந்து ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கு தடை ஏற்படுத்தின கேது பகவான் மூன்றாம் இடத்துக்கு போறார். சோ இந்த பயிற்சி பலன்லாம் எப்படி இருக்கும்ன்றத பார்க்கலாம். குரு பகவான் ஜென்ம குருவாக வந்து ஏழாம் இடத்தை பார்க்கிறார். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகுங்க. இவ்வளோ நாள் கல்யாணத்துக்காக போராடிட்டு இருந்தவங்க, பொண்ணு பார்த்துன்னு இருந்தவங்க, பையன் பார்த்துன்னு இருந்தவங்க கல்யாணம் ஆகும். சின்ன வயசு பசங்களுக்கு திடீர்னு கல்யாணம் ஆகும். மிதுன ராசி அன்பர்களுக்கு சின் பிளானிங்கே இல்லாம இருபத்தி ரெண்டு வயசு பொண்ணுக்கு, இருபத்தோரு வயசு பொண்ணுக்கு பிளானிங்கே இல்லாம அவ பாட்டு ஏதாச்சும் படிச்சுட்டு இருப்பா, இல்ல ஏதாச்சும் வேலைக்கு போயிட்டு இருப்பா. திடீர்னு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகி ரெண்டு மூணு மாசத்துல கல்யாணம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். சடனா திருமணம் ஏற்படும் மிதுன ராசிக்கு. அதே மாதிரி கொஞ்சம் வயசானவங்களுக்கும் சரி, முப்பத்தி மூணு வயசாகுது இது வரைக்கும் கல்யாணம் ஆகல, முப்பத்தஞ்சு வயசாகி போச்சு இது வரைக்கும் கல்யாணம் ஆகல, நாற்பது வயசாகி போச்சு கல்யாணம் ஆகல, கல்யாணம் ஆகும். தாம்பத்தியம் ஏற்படும், நிறைய மாற்றங்கள் ஏற்படும். மிதுன ராசியோட வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் ஏற்படும். முடிவு எடுக்கிறதுல சிக்கல் ஏற்படும். மனசுல ஏதோ ஒரு கவலை, ஏதோ நம்ம வாழ்க்கையில ஜெயிப்போமா, நம்ம வாழ்க்கையில முன்னேற்றம் அடைவோமான்ற ஒரு கவலை ஏற்படும். ஜென்மகுரு அப்படிதான் பண்ணுவார். ஏன்னா உங்க ராசிக்கு அவர் மாரக பாதகாதிபதி. சில தன்னம்பிக்கையை இழக்கக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுவார். சில சமயத்துல உங்களை பிரச்சனையிலையும் மாட்டி விடுவார், பண பிரச்சனையில மாட்டி விடுவார். தொழில சிக்கல் ஏற்படாது, தொழில வளர்ச்சி ஏற்படும். வேலையில சிக்கல் ஏற்படாது, வேலையில வளர்ச்சி ஏற்படும். மத்தவங்க கிட்ட பேசும்போது கொஞ்சம் பார்த்து பேசணும். வேலையில மாற்றம் ஏற்படும், தொழில மாற்றம் ஏற்படும். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கும். ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான குரு பாக்குறதால தந்தை வழி சொத்து ஏற்படும். உங்க ஏதாச்சும் பாக பிரிவினை, ஏன்னா தந்தை சை அப்பா சைட்ல இருந்து ஏதாச்சும் சொத்து வரணும், ஏதாச்சும் சொத்து பிரிச்சு கிரிச்சு ஏதாச்சும் வரணும்ன்ற மாதிரி இருந்ததுன்னா அந்த சொத்து வரும். தந்தைக்கு மேன்மை ஏற்படும், முன்னேற்றம் ஏற்படும். மிதுன ராசி பசங்க வீட்டுல இருந்தீங்கன்னா அப்பாவுக்கு ப்ரொமோஷன் ஏற்படும். மிதுன ராசி பெண்களுக்கு கணவருக்கு முன்னேற்றம் ஏற்படும், கணவருக்கு தொழில்ல முன்னேற்றம் ஏற்படும். நல்ல காசு, உங்க கணவர் நல்லா காசு சம்பாதிப்பாரு. உங்க கணவருக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும், இன்கிரிமெண்ட் கிடைக்கும்.
வேலை கிடைக்கும். சில பேருக்கு அரசு வேலை கூட கிடைக்கும். மிதுன ராசி அன்பர்களுக்கு சொல்லல, மிதுன ராசி அன்பருடைய கணவருக்கு சொல்றேன். இப்போ நீங்க மிதுன ராசி அன்பர், கணவ ஆண் தான் மிதுன ராசின்னு வைங்க, உங்க மனைவிக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும், இன்கிரிமெண்ட் கிடைக்கும், உங்க மனைவிக்கு டிரான்ஸ்பர் கிடைக்கும். சில பேருக்கு கணவன் மனைவியை வேலை விஷயமாக பிரிந்து இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். சில பேருக்கு குழந்தை பெத்துக்கிறதுக்காக அம்மா வீட்டுக்கு போறதால கணவன் மனைவி பிரிஞ்சு இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். சில ஆண்களுக்கு, மிதுன ராசி ஆண்களுக்கு மனைவிக்கு திடீர்னு ப்ரொமோஷன் கிடைச்சி இல்ல டிரான்ஸ்பர் கிடைச்சி ச திடீர்னு வேற ஊருக்கு போற மாதிரி ஏற்படும். அதனால சில மாதங்கள் பிரிஞ்சு இருக்கிற மாதிரி ஏற்படும். சில மிதுன ராசி பெண்களுக்கு திடீர்னு கணவருக்கு ப்ரொமோஷன் ஏற்பட்டு இல்ல வெளிநாட்டுல வேலை கிடைச்சி இல்ல வெளிநாட்டுல ஏதோ ஒரு வேலை வந்து ஒரு தொழில் வந்து அதுக்காக சில காலம் பிரிஞ்சு இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். சில பிரச்சனையில மாட்டக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இப்ப சனி பகவான் நல்ல பொசிஷன்ல இருக்காரு, ப்ராப்பர்ட்டி வாங்கக்கூடிய அமைப்புல இருக்கும். இப்ப குரு பகவானும் ஏழாம் இடத்தை பாக்குறாரு, ஐந்தாம் இடத்தை பாக்குறாரு. ப்ராப்பர்ட்டி வாங்குவீங்க, ஏதாச்சும் பிளாட் வாங்கலாமா நிலம் வாங்கலாமான்னு யோசிப்பீங்க, அதுக்காக கடன் வாங்குவீங்க, அது வேற விஷயம். தேவையில்லாமையும் சில கடன்களை வாங்குவீங்க. கொஞ்சம் தேவையில்லாத செலவுக்கு, தேவையில்லாம கொஞ்சம் ஆடம்பர செலவுக்கு கூட கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். சில பேருக்கு பெண்கள் கிட்ட சகவாசம் ஏற்படும், சில பெண்களுக்கு ஆண்கள் கிட்ட சகவாசம் ஏற்படும். அது வேலை செய்யற இடத்துல இருக்கலாம், இல்ல நண்பர்களாக இருக்கலாம். இதனால கணவன் மனைவிக்கு கொஞ்சம் பிரச்சனை ஏற்படும். இப்போ நீங்க தான் மிதுன ராசி ஆண் வைங்க, உங்க மனைவி கொஞ்சம் உங்க மேல கொஞ்சம் கோவப்படுறதுக்கு, சத்தம் போடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. நீங்க தான் பெண், மிதுன ராசி பெண். உங்க கணவன் உங்களை கோவப்படுறதுக்கு, உங்க மேல எரிஞ்சு விழுறதுக்கு, உங்க கூட சண்டை பிடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சோ ஒரு குரு பயிற்சியில இவ்வளவு மாற்றங்கள் இருக்கு, இவ்வளோ பலன்கள் இருக்கு. அடுத்தது மிதுன ராசிக்கு ராகு கேது பயிற்சி பலன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். தந்தை வழி சொத்து ஏற்படும், தந்தையோடைய ஒரு ஒரு சுமூகமான உறவு ஏற்படும். இவ்வளவு நாள் தந்தையோட பிரச்சனை இருந்தவங்களுக்கு அந்த பிரச்சனை எல்லாம் தீரும். இவ்வளவு நாள் தந்தையை பார்த்துக்க முடியலையே, ரொம்ப தூரத்துல வெளிநாட்டுல இருந்திருப்பீங்க, வெளி மாநிலத்துல இருந்திருப்பீங்க, உங்க தந்தையோட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். நீங்க வெளிநாட்டுல இருந்தா உங்க தந்தை தாயை கூட்டின்னு போய் அங்க வச்சுக்கிறதுக்கான சூழ்நிலை ஏற்படும். அவங்களுக்கு டிக்கெட்டு போட்டு கொடுப்பீங்க, அவங்கள ஏதாச்சும் ஆன்மீக சுற்றுலாக்கு அனுப்பி வைப்பீங்க. தந்தை வழி சொத்து ஏற்படும். தந்தையோடைய வீட்டுக்கு அவரோட சொத்தை நீங்க அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இது சில பேருக்கு ரொம்ப காலமா ஏதாச்சும் ப்ராப்பர்ட்டி சம்பந்தமாக வம்பு வழக்கு இருந்திருக்கும், அதெல்லாம் சால்வ் ஆகும். நிறைய நல்ல விஷயங்கள் ஏற்படும். இவ்வளோ நாள் நான் வீடு வாங்குறதுக்கு ட்ரை பண்ணின்னு இருக்கேன் சார், என்னால் வாங்கவே முடியல, ஏதோ போறோம் அட்வான்ஸ் கொடுக்குறோம், அது நடக்க மாட்டேங்குது. ஒரு ஃபிளாட் வாங்கலாம்னு பா பார்க்குறோம், எங்களுக்கு வாஸ்து சரியா கிடைக்க மாட்டேங்குது, வாசல் இந்த சைடு சரியா கிடைக்க மாட்டேங்குது, ஏதோ ஒரு தடை ஏற்படுது. எல்லாம் வீடு ரெடியா இருந்தா லோன் கொடுக்க மாட்டான்.
ஏதோ கையில இருந்த காசு செலவாகி போச்சு. இவ்வளோ நாள் ஏதாவது ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கு, வீடு வாங்குறதுக்கு தடை ஏற்பட்டிருந்தால் அந்த தடை விலகும். சகோதரன் கூட சண்டை ஏற்படும். சகோதரன் கூட, இளைய சகோதரன் கூட பிரச்சனை ஏற்படும். ஏதாச்சும் குடும்ப தகராறு ஏற்படும். அவருடைய மனைவியோட மனைவியால கூட பிரச்சனை ஏற்படலாம், இல்ல அவராலையும் பிரச்சனை ஏற்படலாம். அவருக்கு ஏதாச்சும் உடல்நிலை குறைவு ஏற்படலாம். ஏதாச்சும் சின்ன சின்ன விபத்துகள் ஏற்படும், சின்ன சின்ன காயங்கள் ஏற்படும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு. மிதுன ராசிக்கு ராகு கேது பெயர்ச்சி பலனால நிறைய மாற்றங்களும், குரு பெயர்ச்சி பலனால நிறைய மாற்றங்களும் ஏற்படும். ஆக மொத்தம் தொழில நல்ல வளர்ச்சி ஏற்படும், வேலையில நல்ல முன்னேற்றம் ஏற்படும், வேலையில ப்ரொமோஷன் ஏற்படும், தொழில நல்ல வளர்ச்சி இருக்கும். காசு விஷயத்துல எந்த பிரச்சனையும் கிடையாது. குடும்பம் விஷயத்துல சில பேருக்கு நல்லா இருக்கும், சில பேருக்கு கொஞ்சம் மோசமா இருக்கும். ஆனா காசு விஷயத்துல, தொழில், வேலை, முன்னேற்றம் இந்த மாதிரி விஷயத்துல எந்த விதமான தடைகளும் கிடையாதுங்க. மிதுன ராசிக்கு குரு பெயர்ச்சி பலனும் பார்த்திருக்கோம், ராகு கேது பெயர்ச்சி பலனும் பார்த்திருக்கோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.